தலைவர் அவர்களே, கௌரவமான அழைப்பாளர்களே, மாண்புமிகு பிரதிநிதிகளே, உலக நாடுகளிடையே நியாயமான மற்றும் நீடித்த சமாதானத்தை நிறுவி பேணுவதற்கான உன்னத நோக்கத்தை முன்னிறுத்தி உருவாக்கப்பட்ட இந்த விசேட அமைப்பின் எண்பதாவது அமர்வின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஐரோப்பாவின் இதயத்தில் அமைந்துள்ள அற்புதமான ஜெர்மனியின் அதிமேதகு அன்னலேனா பேபோக் அம்மையாருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உலகையே வியப்பில் ஆழ்த்தும் புவியியல் மற்றும் கலாசார பன்முகத்தன்மையை கொண்ட கெமரூனின் அதிமேதகு பிலிமோன் யாங் முன்னாள் தலைவர் வழங்கிய தலைமைத்துவத்திற்காக இலங்கை தனது பாராட்டுக்களை தெரிவிக்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. சமாதானம், ஜனநாயகம் நிறைந்த அழகான உலகிற்காக எட்டு தசாப்தங்களாக அர்ப்பணித்த ஒரு அமைப்பின் பலதரப்பு பயணத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி திட்டமிடும் இந்த விசேட சந்தர்ப்பத்தில் இலங்கையின் ஜனாதிபதியாக முதல் முறையாக இந்த கௌரவமான சபையில் உரையாற்றுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள், நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகின் வெவ்வேறு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்துள்ள அந்தந்த நாட்டு மக்களின் பிரதிநிதிகள் ஆவோம். எனது நாடான இலங்கை மற்றும் ஏனைய ஒவ்வொரு நாட்டு மக்களும் எம்மிடம் ஒப்படைத்த வரலாற்று பொறுப்பு நம் அனைவரின் தோள்களிலும் சுமத்தப்பட்டுள்ளது. நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு தீர்மானமும் இந்த உலகின் எங்கோ ஒரு மூலையில் வாழும் ஒவ்வொருவரையும் பாதிக்கிறது. அந்த அனைத்து தீர்மானங்களுக்கும் முடிவுகளும் உலகின் எதிர்கால இருப்பிற்காக ஒரு தீர்க்கமான தலையீட்டை செய்கின்றன. மனித நாகரிகம் ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை எதிர்கொள்ளும் மிகவும் கடுமையான துயரமாக வறுமையை அறிமுகப்படுத்தலாம். அந்த மாபெரும் அனர்த்தத்தின் காரணமாக உருவான மேலும் சில கடுமையான பிரச்சினைகள் எமக்கு முன்னால் இருண்ட துன்பத்தை உருவாக்கியுள்ளன. அது குறித்து இந்த விசேட மாநாட்டில் கவனத்தை ஈர்ப்பது அவசியம் என எனது மனசாட்சி உரக்க கூறுகிறது. பெரும்பாலும் இவை அனைத்தும் உங்கள் மனசாட்சியையும் அதிகமாகவோ குறைவாகவோ பாதிக்கும் என நான் நினைக்கிறேன். மாண்புமிகு பிரதிநிதிகளே, உலகின் பெரும்பாலான நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக அனுபவித்து வரும் முடிவற்ற மற்றும் மிகவும் வேதனையான போராட்டமாக வறுமையை குறிப்பிடலாம். அது பல்வேறு வடிவங்களில் வரும் ஒரு கொடிய எதிரியாகும். நாம் இந்த மாநாட்டிற்காக கூடியிருக்கும் இந்த தருணத்திலும் நான் உட்பட இந்த ஒவ்வொரு பிரதிநிதியின் நாடுகளிலும் அதிகமாகவோ குறைவாகவோ குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான குழந்தைகள் பசியுடன் இருக்கிறார்கள். அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கற்கும் உரிமை சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிப்படை மனித உரிமையாகும். ஆனால் இல்லாமை, வறுமை காரணமாக இந்த உரிமை மீறப்படும் லட்சக்கணக்கான குழந்தைகள் உலகம் முழுவதும் உள்ளார்கள்.
தொழில்நுட்பம் நிறைந்ததாக பெருமை பேசும் உலகில் பாடசாலைகள் இல்லாத குழந்தைகள் இருப்பது எவ்வளவு துரதிருஷ்டவசமான நிலை. கல்வியே ஒவ்வொரு சிறந்த தேசத்தையும் கட்டி எழுப்புகின்ற அடித்தளமாகும். எதிர்கால உலகின் இருப்பை தீர்மானிக்கும் பிரதான காரணியாகும். கல்விக்கான முதலீட்டை உலகின் முன்னேற்றத்திற்கான முதலீடாக நாம் கருதுகிறோம். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் வறுமையை எதிர்கொள்வதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்திற்கு கடன் சுமை தொடர்ச்சியாக தடையாக உள்ளது. பொதுவாக குறைந்த வருமானம் பெறும் நாடுகள் சுகாதாரம் அல்லது கல்வி சேவைகளுக்காக செலுத்துவதை விட இரண்டு மடங்குக்கும் அதிகமான நிதியை நிகர வட்டி செலுத்துவதற்காக ஒதுக்கீடு செய்கின்றன. குடிமக்களாகவும் நாடுகளாகவும் கடன் பொறிகளில் சிக்கியுள்ளோம். இந்த நிலைமைக்கு சாதகமான தீர்வு தேவைப்படுகிறது. நிலையான அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்து முப்பது நிகழ்ச்சி நிரலில் எவரையும் கைவிட மாட்டோம் எனவும் முதலில் பின்தங்கியிருப்பவர்களை சென்றடைவோம் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இன்று உலகம் முழுவதும் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய உலகளாவிய சவால் வறுமையை முடிவுக்கு கொண்டு வரும் சவால் என நிலையான அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரலில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் கோபன்ஹேகனில் நடைபெற்ற சமூக அபிவிருத்திக்கான உலக மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்க்கமான முடிவை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஆனால் எதிர்பாராத போர்கள், அரசியல் குழப்பங்கள் மற்றும் உலகையே புயலில் சிக்க வைத்த கோவிட் பெருந்தொற்று காரணமாக இலட்சிய நிகழ்ச்சி நிரல் குழப்பத்திற்கு உள்ளாகியுள்ளது. எனவே செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்குமான இடைவெளி, வறுமை ஆகியவற்றை உலக பேரழிவாக கருதி செயற்பட வேண்டும். கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவமான விருந்தினர்களே, இந்த அற்புதமான கிரகத்தை ஸ்திரமற்ற தன்மைக்கும் குழப்பத்திற்கும் உள்ளாக்கும் நவீன பிரச்சினையாக போதைப்பொருள் மற்றும் அதனுடன் இணைந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை அடையாளம் காணலாம். இதனை ஐக்கிய நாடுகளின் போதைப்பொருள் மற்றும் குற்றவியல் அலுவலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக போதைப்பொருள் அறிக்கை கூடாக உறுதிப்படுத்தியுள்ளது. உலகளாவிய போதைப்பொருள் பிரச்சினை உலகெங்கிலும் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு சிக்கலான சவாலாக மாறியுள்ளது. நாளுக்கு நாள் போதைப்பொருள் மற்றும் அது சார்ந்த உற்பத்திகள் உலகளாவிய சந்தையை சாதனை அளவில் ஆக்கிரமித்துள்ளன. போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதன் மூலம் செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் பல உலக நெருக்கடிகளுக்கு வழிவகுத்துள்ளன. இவற்றுடன் தொடர்புடைய குழுக்கள் அரசுகளை இரையாக மாற்றி வருகின்றன. இந்த அனர்த்தம் உலக சுகாதாரம், உலக ஜனநாயகம், உலக அரசியல் மற்றும் இறுதியாக உலகின் நல்வாழ்வுக்கு எதிரான ஒரு பெரும் போக்காக மாறியுள்ளது.
இந்த மாபெரும் அனர்த்தத்தை ஒழிப்பதற்காக இலங்கையில் நாம் சாதகமான வேலை திட்டத்தை அமுல்படுத்தி வருகின்றோம். இந்த அபாயத்தை ஒழிப்பதற்கான உலகளாவிய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்த நான் உங்களை மரியாதையுடன் அழைக்கிறேன். இந்த கடத்தல்காரர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துதல், அத்தகைய கடத்தல்காரர்கள் தத்தமது நாடுகளுக்குள் இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகளை தடுத்தல், இவற்றிற்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வளிக்கும் நிலையங்களை உருவாக்குதல் போன்ற விடயங்களை இந்த தருணத்தில் நான் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவமான விருந்தினர்களே, ஊழல் என்பது சமூகத்தின் பரந்த அளவிலான அழிவுக்கும் துயரத்திற்கும் காரணமாக அமையும் ஒரு துரோகமான கொள்ள நோய் என நாம் நம்புகிறோம். ஊழல் அபிவிருத்திக்கு தடையாகும், ஜனநாயகத்திற்கும் உலகின் நல்வாழ்விற்கும் ஒரு தீர்க்கமான அச்சுறுத்தலாகவும் வறுமைக்கு காரணமாகவும் உள்ளது என்பது எமது நிலைப்பாடாகும். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது. ஆனால் ஊழலுக்கு எதிராக போராடாமல் இருப்பது அதைவிட ஆபத்தானது என்பதை நான் உங்களுக்கு மிகவும் மரியாதையுடன் நினைவூட்டுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பிரகடனம் உலக மனித சமூகத்துக்கு ஒரு பெரும் வெற்றியை கொண்டு வந்தது. மனித நாகரிகத்தின் பல்வேறு வெற்றிகள் ஒரே இரவில் கிடைக்கவில்லை. அவை அனைத்தும் அளவற்ற தியாகத்தின் மற்றும் விடாமுயற்சியின் விளைவுகளாகும். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒரு கடினமான படியாகும். ஆனால் நாம் அந்த படியை எடுக்க வேண்டும். நாம் வைக்கும் முதல் படி கடினமாக இருக்கலாம். ஆனால் நாம் துணிச்சலுடன் வைக்கும் படி சரியானதாக இருந்தால் அந்த படிக்கு பின்னால் இன்னும் ஆயிரம் படிகள் எம்முடன் வரும் என நான் நம்புகிறேன். துணிச்சலாக இருங்கள், மீதமுள்ள அனைத்தும் தானாகவே நடக்கும் என ஜவஹர்லால் நேரு கூறியதை இந்த தருணத்தில் நான் நினைவு கூர்கிறேன். நான் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மில்லியன் மக்கள் வாழும் ஒரு சிறிய பிரகாசமான தீவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். இலங்கையின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட முழு உலக மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று வீதமாகும். எங்கள் நாட்டில் உள்ள மக்கள் தொகை அளவிலும் எண்ணிக்கையிலும் சிறியது என்பது உண்மை. ஆனால் எங்கள் நாட்டிலும் உலகிலும் எதிர்கால சந்ததியினருக்காக ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை நாம் ஆரம்பித்துள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என நான் முன்மொழிகிறேன். நீங்கள் எந்த அரசை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் இந்த ஒவ்வொரு பிரதிநிதியும் போரை நிராகரிக்க என்னுடன் இணைவார்கள் என நான் நம்புகிறேன். போரை விரும்பும் ஒரு தேசம் உலகில் இல்லை. எங்காவது எப்படியாவது ஒரு போர் அல்லது மோதல் ஏற்பட்டாலும் அதன் மூலம் ஏற்படுவது ஒரு துயரம் என்பதை நாங்கள் அறிவோம். இந்த தருணத்திலும் அந்த துயரத்தின் வலியை உலகின் பல இடங்களில் அனுபவித்து வருகிறார்கள்.
மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக போரின் கசப்பான அனுபவங்களை பெற்ற ஒரு நாடு என்ற வகையில் அதன் அழிவுகரமான தன்மை பற்றி நாம் நன்கு அறிவோம். போரினால் இறந்த ஆயிரக்கணக்கானோரின் நினைவுச் சின்னங்களுக்கு அருகில் வந்து அவர்களின் பெற்றோர், பிள்ளைகள், மனைவிகள் கைகளை கூப்பி எழுப்பும் வேதனையான மன்றாட்டுகளை காணும் எவரும் போரை பற்றி ஒரு கனவை கூட காண விரும்ப மாட்டார்கள். அந்த வேதனையான காட்சியை நாம் கண்களால் கண்டிருக்கிறோம். மோதல்களால் மக்கள் அனுபவிக்க நேரிட்டுள்ள துயரம் முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டவில்லை என்றாலும் பல சமயங்களில் சர்வதேச சமூகம் மில்லியன் கணக்கானோரின் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர தவறிய ஒரு வெறும் பார்வையாளராக மாறியுள்ளது. குழந்தைகள் மற்றும் அப்பாவி பொதுமக்களின் உயிர்களை பணயமாக கையாள்வது சந்தர்ப்பவாத அதிகார அரசியலின் ஒரு துயரமாகும். தனது அதிகாரத்தை அதிகரித்துக் கொள்ள வேறு யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடவும் துன்புறுத்தவும் யாருக்கும் உரிமை இல்லை. ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டியது உயிர்களை பாதுகாப்பதை தவிர உயிர்களை அழிப்பதல்ல. காசா பகுதியில் தொடரும் பயங்கரமான அனர்த்தம் என்பது எமது தீவிர கவலைக்கு காரணமாகியுள்ளது. குறிப்பாக காசா பகுதி ஒரு வேதனையான துயரமான திறந்த வெளி சிறை முகாமாக மாறியுள்ளது. அப்பாவி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் ஓலம் எதிரொலிக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் இரு தரப்பினரும் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் எனவும், தடையின்றி அனைத்து மனிதாபிமான உதவிகளும் அனுப்பப்பட வேண்டும் எனவும், அனைத்து தரப்பினரதும் பயண கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் நாம் குரல் கொடுக்கிறோம். இந்த பயங்கரமான படுகொலைகளை முடிவுக்கு கொண்டு வர நாம் கடுமையாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். பலஸ்தீன மக்களுக்கு ஒரு அரசுக்கான மறுக்க முடியாத உரிமையை நாம் அங்கீகரிக்கிறோம். அதேபோல இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்கள் ஆகிய இரு தரப்பினரதும் சட்டபூர்வமான பாதுகாப்பு மற்றும் மனித பிரச்சினைகள் அடையாளம் காணப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளின் அடிப்படையில் இரு அரசுகள் அருகருகே நிலவுவதற்கான அடித்தளத்தை வழங்கும் ஐக்கிய நாடுகள் தீர்மானங்களுக்கு இணங்க நியாயமான மற்றும் நிரந்தரமான தீர்வுக்காக இணைய வேண்டும். பயனற்ற போர் காரணமாக மில்லியன் கணக்கான உலக மக்களின் துன்பங்களுக்கு முன்னால் வெறும் பார்வையாளராக இருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு தீர்க்கமான தருணத்திற்கு நாம் வந்துள்ளோம். மனித இனத்திற்குள் உலகை துன்புறுத்தும் போர் சூழ்நிலை மதவெறி மற்றும் இனவாதம் காரணமாக உள்ளது. அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டு ஒரு நூற்றாண்டு கடந்துவிட்டாலும் இனவாதத்தின் விஷம் இன்னும் ஆங்காங்கே உள்ளது என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்ட வேண்டும். தீவிரவாத மற்றும் இனவாத கருத்துக்கள் கொடிய தொற்று நோய்களைப் போல் கொடூரமானவையாக மாறியுள்ளன.
நகைப்புக்கும் வியப்பிற்கும் உரிய விடயம் என்னவென்றால், இவ்வளவு முன்னேறிய உலகிலும் இந்த இனவாத வர்க்கவாத கூச்சல்கள் மேலும் சாம்பலுக்கு கீழே தீப்பொறிகளைப் போல எஞ்சியிருக்கின்றன. அதன் பயங்கரமான நிலை என்னவென்றால், மிகவும் தீர்க்கமான முறையில் பிரபஞ்சத்தின் நல்வாழ்வுக்கு எதிராக சந்தர்ப்பவாதமாக அந்த தீப்பொறிகள் அவ்வப்போது பெரும் தீப்பிழம்புகளாக மாற்றப்படுகின்றன. உலக சமாதான குடியேற்றங்களை உருவாக்கும் உன்னத சமாதான யாத்ரீகர்களாக நாங்கள் மாறுவோம். ஆயுதங்கள் மூலம் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மனித நாகரிகத்தின் விழுமியங்கள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கும் திறனை நாம் நாட வேண்டும். மில்லியன் கணக்கான குழந்தைகள் பசியால் இறக்கும் உலகில் நாம் பில்லியன்களை ஆயுதங்களுக்காக செலவிடுகின்றோம். முறையான சுகாதார வசதிகள் இல்லாமல் கோடிக்கணக்கான மக்கள் மரணத்தின் பாதைகளை தேர்ந்தெடுக்கும் போது பயனற்ற போருக்காக பல கோடிகளை செலவிடுகின்றோம். கல்வி என்ற சிறகுகளை பெற முடியாமல் லட்சக்கணக்கான குழந்தைகள் பெருமூச்சு விடும்போது நிலங்களை ஆக்கிரமிக்க மில்லியன்களை செலவிடுகிறோம். உண்மையில் இந்த உலகின் ஒவ்வொரு அங்குலமும் சமாதான குடியேற்றங்களாக மாற்றப்பட்டால் அந்த உலகம் ஒரு அற்புதமான உலகமாக மாறும் என நாம் உறுதியாக நம்புகிறோம். இந்த மாநாட்டில் இணைந்த நாம் அனைவரும் உலக சமாதான குடியேற்றங்களை உருவாக்கும் உன்னத சமாதான யாத்திரீகர்களாக மாறுவோம் என நான் முன்மொழிகிறேன். ஒரு வரலாற்று தேர்தலில் இலங்கை மக்கள் பல நூற்றாண்டுகளாக கண்ட ஒரு கனவிற்காக தீர்ப்பு வழங்கியதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். அதன் மூலம் உருவான சட்டமன்றம் பன்முகத்தன்மை மற்றும் வண்ணமயமானது. ஒருபுறம் நாட்டின் ஒட்டுமொத்த மக்களும் அரசாங்கத்தின் மீது பெரும் நம்பிக்கை வைத்தனர். மறுபுறம் பார்வை குறைபாடுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட பெண்கள் மற்றும் ஏனைய இனங்களின் பிரதிநிதித்துவம் ஒரு வரலாற்று மைல்கல்லை உருவாக்கியது. நாடாளுமன்றத்தில் காணப்படும் இந்த பன்முகத்தன்மை இலங்கையின் ஆட்சி முறையில் இன பன்முகத்தன்மையை உறுதி செய்வதுடன் அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குவதற்கான எமது அர்ப்பணிப்பை மீண்டும் வெளிப்படுத்துகின்றது. அதேபோல் மக்கள் பிரதிநிதிகள் என்பவர்கள் மக்களுக்காக சேவை செய்பவர்களை தவிர முறையற்ற சலுகைகளை பெறுபவர்கள் அல்ல என்பதற்கு நாம் ஒரு முன்மாதிரியை வழங்கியுள்ளோம். மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பு நாட்டை மற்றும் மக்களை அபிவிருத்தி செய்வதை தவிர தனிப்பட்ட முறையில் தங்களை அபிவிருத்தி செய்வதல்ல என நாம் நம்புகின்றோம். இருளுக்கு பதிலாக ஒளியின் பாதையை தேர்ந்தெடுத்த எங்கள் நாட்டு மக்கள் செழிப்பான நாடு, அழகான வாழ்க்கை என்ற நடைமுறை சாத்தியமான தொலைநோக்கிற்கு மக்கள் ஆசீர்வாதத்தை வழங்கியுள்ளார்கள். இந்த வரலாற்று வெற்றியை பயனளிக்கச் செய்வதற்காக ஊழலற்ற ஒழுக்கமான ஆட்சி, வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாதல் மற்றும் தூய்மையான நாடு ஆகிய பிரதான துறைகள் மீது கவனம் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
அதற்கு இணையாக கல்வி மற்றும் சுகாதாரம் மீது நாம் தீவிர கவனம் செலுத்தியுள்ளோம். அவை அனைத்தையும் படிப்படியாக நாம் வெற்றி கொண்டு வருகிறோம். தற்போது டிஜிட்டல் ஜனநாயகம் என்பது புதிய இலக்காகும். உலகின் முன்னால் உள்ள சவால் என்னவென்றால், ஒவ்வொரு நபருக்கும் மற்றும் ஒவ்வொரு அரசுக்கும் டிஜிட்டல் யுகத்தின் வாய்ப்புகளை அணுக முடியும் என்பதை உறுதி செய்வதாகும். நாம் வெற்றி பெற்றால் தொழில்நுட்பத்தை அணுகுவதற்கான வாய்ப்புகள் திறக்கப்படுவதையும் அபிவிருத்தி வேகமடைவதையும் ஆட்சி வலுப்பெறுவதையும் தடுக்க முடியாது. ஆனால் அவ்வாறு செய்ய நாம் தவறினால் தொழில்நுட்பத்தின் சமத்துவமின்மை மற்றும் பாதுகாப்பின்மை மற்றும் அநீதி ஏற்படுவதற்கு வழிவகுக்கும் மற்றொரு சக்தியாக அது மாறும் என நாம் நம்புகிறோம். டிஜிட்டல் கருவிகளை அணுக முடியாத அரசுகளிடையே டிஜிட்டல் இடைவெளி தெளிவாக உள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக அதைவிடவும் பரந்த இடைவெளி உருவாகி வருகிறது. இலங்கை உட்பட தெற்காசியாவின் பல நாடுகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகள் அபிவிருத்தியின் ஒரு கருவியாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதற்கான உட்கட்டமைப்பு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரு சிறந்த உலகை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாம் ஒரு சிறந்த உலகை, மனிதனின் நிரந்தர கௌரவத்தை மதிக்கும் ஒரு உலகை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த மாநாட்டின் உறுப்பினர்களான நீங்கள் ஒரு சிறந்த உலகை உருவாக்கும் கட்டிடக் கலைஞர்களாக இருக்க வேண்டும். எங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்ட சாசனத்தில் கையெழுத்திட்ட போது அமெரிக்க ஜனாதிபதி ஹரி எஸ் ட்ரூமன் கூறியது நினைவுக்கு வருகிறது. நாம் பயத்தினாலோ அல்லது ஒரு கட்டுப்பாட்டினாலோ செயற்படக்கூடாது. நம்பிக்கையை முன்னிறுத்தியே செயற்பட வேண்டும். ஒரு சிறந்த உலகை உருவாக்க முடியும் மற்றும் அது மிகவும் நெருக்கமாக உள்ளது என்ற எதிர்பார்ப்பை முன்னிறுத்தியே செயற்பட வேண்டும். உலகை பேரழிவுக்கு இட்டுச் செல்வதற்கு பதிலாக எதிர்கால சந்ததியினருக்காக ஒரு பாதுகாப்பான உலகை உருவாக்க இதய சுத்தியுடன் அர்ப்பணித்த ஒரு தலைமுறையாக மாற இந்த மாநாட்டில் நாம் உறுதியெடுப்போம். இறுதியாக, எனக்கு எனது நாட்டை பற்றி ஒரு நம்பிக்கை கனவு இருக்கிறது. உங்களுக்கு உங்கள் நாடுகளை பற்றி ஒரு நம்பிக்கை கனவு இருக்கிறது. எனது நாட்டு மக்கள் மகிழ்ச்சி நிறைந்த செழிப்பான வாழ்க்கையை உரிமையாக்கி கொடுப்பதே எனது ஒரே கனவாகும். உங்கள் நாட்டு மக்களுக்கும் அத்தகைய வாழ்க்கையை உரிமையாக்கி கொடுப்பது உங்கள் கனவு என நான் நம்புகிறேன். அந்த அனைத்து கனவுகளுக்காகவும் நாம் செல்ல வேண்டியது ஒருவரை ஒருவர் மிஞ்சிச் செல்லும் பயணத்துக்கு பதிலாக ஒருவரோடு ஒருவர் கைகோர்த்து செல்லும் பயணமாகும் என நான் நம்புகின்றோம். ஆரோக்கியமான பூமியில் சமாதானம், கௌரவம் மற்றும் சமத்துவத்திற்காக அர்ப்பணிப்போம் என ஐக்கிய நாடுகள் சபையின் தாரக மந்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகை உண்மையாக சரி செய்பவர்களாக மாறுவோம் என நான் உங்களை மரியாதையுடன் அழைக்கின்றேன்.